யார் யா நீ? 12 மணியை தாண்டிட்டா யாருதாவது எங்க இடத்துக்கு வந்த மணி மாத்தா இருக்கு.
என்ன யாரு நீ யாரியா?
நீ யாரு முதல்ல காட்டுக்குள்ள எதுக்கே வந்த முதல்ல?
என்ன யாருன்னு கேட்கிற,
ஆஹா
என்ன யாருன்னு கேட்கிற,
யாரனே என்ன யாரனே என்று கேட்டேன் அன்புள்ள காவலரே.
என்ன யாருன்னு கேட்ட அன்புள்ள காவல்காரனே,
ஆ,
என்ன யாருன்னு கேட்கிற அன்புள்ள காவல்காரனே. ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்கிருந்து இங்கே வந்த இந்திரஜால வேடுவரே,
எங்கிருந்து இங்கே வந்தாய் இந்திரசால?
எங்கிருந்து இங்கே வந்த இந்திரஜால வேடுவரே, என்ன தரம் இருக்கு எடுத்து காட்டு காட்டு காட்டுவீரே.
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாருன்னு சொன்னா உங்க ஒப்பையோட்டு இது உறைஞ்சு வருமா?
ஏன் நீங்க யாரும் சொல்லிட்டு உங்க அப்பா முதல் கொஞ்சமா
நான் இந்த இடத்துக்கு காவலாளி.
காவலாளியா? என்ன காக்குறீங்க?
அப்புறம் பொம்பளைய காவ காக்குறேன்.
பொம்பளை காக்குறீங்களா?
அம்மா
பொம்பளை காக்குறத வேலையா?
வேடுவரே, அவன் ஆள் பார்ப்பேன்.
பொம்பளை என்ன காவ காக்குறேன்? அத முத கல்யாணம் கூலிச்சாமி ஆள் பாக்கிறதுக்கு. ஏங்க திணைப்புணத்துக்குள்ள என் தங்கச்சி காவல் இருக்கு. இந்த காவலுக்கு இடையூறாக காட்டுக்குள்ளதான் இருக்கும். ஏதாவது பூச்சி பாம்பு அப்படி இப்படி எதுவும் வந்துச்சுன்னா அதை கடிக்கூடாம பாக்குறது என் காவல்.
அப்படியா?
தங்கைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கு.
தங்கைக்கு பாதுகாப்பா இருக்கீங்க.
நீங்க யார்?
நான் வந்து எந்த வேலையா?
கந்தவேடன் இங்க வந்து நோக்கம் என்ன?
ஐயா, வெள்ளி ஒரு மாலை கண்டேன்.
சரி,
அந்த மான் அருமையான மான், அழகான மான், என் மனதை கொள்ள கொண்ட மான். அந்த மானை பிடிப்பதற்காக ஓடோடி வந்தேன். மான் ஓட நான் ஓட, மான் ஓட நான் ஓட, மான் ஓட நான் ஓட, மான் மான் ஓட, மானை பிடிக்க ஓடி வந்தா கப்பு வாங்க போனாங்களா?
இப்படியே ஓடி யாரு கப்பு வாங்கினது? மான பிடிக்கிறீங்களா?
அம்மா
பார்த்தா பெரிய எடுத்து புள்ள மாதிரி இருக்கீங்க. நீங்க ஊம் போட்டா 100 மா, நீங்க ஊம் போட்டா 100 மானு உங்க மடியில பொத்து பொத்துன்னு விடுங்க.
வேறு கிட்ட கொஞ்சம் எதமதமா பேசணும்யா.
ஆனா பெரிய வீட்டு புள்ள ராஜா வீட்டு புள்ள, காட்டுக்குள்ள திருற மானை பிடிக்க வந்திருக்கீங்களே, மானை உங்களால பிடிக்க முடியுமா?
நான் ஒரு கிட்ட எதுவும் பேசக்கூடாது. யோ யோ அப்படி சொல்லாதயா.
ஏன்
மான் அருமையான மான், மானை பிடிக்கிறோம்ல.
நிஜமாவா?
இங்க வாயா.
என்ன?
மான் அருமையான மானியா, கண்ணுக்கு பிடிச்ச மான்.
ஓ அப்படியா?
அப்படி மானு, அந்த மானை பிடிக்கணும்.
அப்படி மான ஏன் விட்டா?
ஐயா கையில கையோட பிடிக்க முடியாதா? கையில பிடிக்கணும், கையில அணைச்சு பிடிச்சி தூக்கி தோல்ல போட்டு போகணும்.
ஓ அப்போ நீங்க
சம்மதம்னா புடி கையோட கையை பிடிச்சி கூட்டு போறது, சம்மதம் கொடுக்கல தூக்கி தோல்ல போட்டு போறது. ஐயா மானை
மான தொலைச்சிட்டீங்க.
மானை தொலைக்கல, மான் உங்க மனத்துக்குள்ள இருக்கு.
என் மனதுக்குள்ள ஓடிடுச்சு.
பிடிப்பதற்கு அனுமதி வேணும்.
பிடிக்க அனுமதி வேணும்.
ஆமா
மான கிட்ட பாத்தீங்களா?
அம்மா கிட்ட தான் பார்த்தேன்.
ஏன் அப்ப பிடிச்சிட்டு வேற?
யார் யாரு? கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம்.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம். அப்படியா?
அது கூட நான் ஓட
அப்ப ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு மொத்தம் உங்களுக்கு பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
எதையாவது பிடிக்கணும்.
ஆமா
எதையாவது பிடிக்கணுமா? எதை வேணாலும் பிடிப்பீங்களா?
மானத்தாயா எதை வேணா பிடிக்கணும்னா என்னதை பிடிக்க?
வாங்க பிடிங்க. எதனாலும் பிடிங்க, உள்ள இருக்கு, பிடிக்குங்க.
எதையா பிடிக்கிறா?
பிடிக்கத்தானே வந்திருக்கீங்க.
சரி ரைட்டு. நீங்க இந்த இடத்த காவலாளி சொல்லிட்டீங்கல்ல, உங்க தந்தையின் பேர் என்ன?
ஒரு காட்டுக்குள்ள திருற மானை பிடிக்க துப்புள்ள நீர் ஆட்டுக்கிட்டு வந்துட்டீர். நானு வேடு வரும் என்னையும் பாரு, என் வீட்டு சாமானியும் பாருன்னு
யோ அசந்தா ஒன்னே தூக்கி தோலோடு போயிருவேன்.
கிழிச்சிய மானை கேட்டு என்கிட்ட நிக்கிறீங்க மண்டிட்டு.
என்ன கிளிக்கிறா? ஒரு அனுமதி கேட்டு பிடிக்கணுன்ற காத்தா நின்னுக்கிட்டு இருக்கேன். நீங்க உயிரை போது தீர் போறதுக்கும் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எனக்கு ஆகாதியா?
அனுமதி கேட்கறதா சரி.
பரம்பரை வேட்டக்காரன், பரம்பரை வேட்டக்காரன் நானு.
காட்டுக்குள்ள வந்த மான அப்படியா?
ஆமா.
பரம்பரை வேட்டைக்காரருக்கு மானை பிடிக்க துப்புலையா?
யோ எல்லா மணி எல்லா விதத்திலும் பிடிக்கலாம்.
தம்பி என்ன மலக்கா?
ஆயுதங்கள் இருக்கு. எத்தனை ஆயுதம் வச்சு பிடிக்கலாம்? மலை வச்சு பிடிக்கலாம், கண்ணி வச்சு பிடிக்கலாம், பழம் பிடிக்கலாம்யா. இந்த மாதிரி அப்படி பிடிக்க முடியாது.
அப்புறம் உங்களுக்கு கேட்கவா?
கையினால பிடிக்கணும். என்ன கேட்கிற வார்த்தையை பொறுத்து.
சொன்னா கோவப்பட மாட்டீங்களா? கோவப்பட மாட்டீங்க.
அதான் கேட்கிற வார்த்தையை பொறுத்துட்டு.
மானை பாத்தீங்களா?
ஆமா.
ஆம்பளை மானா பொம்பளை மானா?
எவனாவது ஆம்பளை மான வட்டில கிரிக்கெட் பல்ல நான் வந்து பொட்டமானியா குட்டிமான்.
அப்புறம் நீரு பெட்ட மானவற்றை நீ என்ன சிறைக்கா தவ போறியா?
ஏன் வரியா? பொட்டமானியா குட்டிமான், அருமையான மான்.
அப்படியா?
ஆமா.
அப்ப மானு வேணும்.
நீங்க உங்க தந்தை பேர் என்னையா?
மானு வேணுமா?
மான் வேணும்.
நான் மானை தரமாட்டேன்.
ஏன் அப்படிலாம் சொல்லாதீங்க.
மானை தரமாட்டேன்.
உங்க இடத்துக்கு வந்திருக்கேன், உங்களை பார்த்தா நல்லவங்களா தெரியுது. உங்க முகத்தை பார்த்தாலே நீங்க கண்டிப்பா கொடுத்துருவீங்க நம்பிக்கை இருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த நம்பிக்கையோட ஓடி வந்திருக்கேன். ஆறாது.
அப்ப மானு கண்டிப்பா வேணும்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நாங்க இந்த இடத்துல காவலாளி.
காவலாக்கி தெரியுதா?
உங்க அப்பா பேர் என்ன?
ஏன் உங்க பேர் சொல்ல மாட்டீங்களா?
எங்க அப்பா பேர் நம்பிராசன்.
எங்க பேரு தனி. உங்க ஆத்தா பேரு?
என்ன மாத்தாவா?
உங்க அம்மா வரணியா?
அம்மா வேற கேளுங்க.
கேளுங்க, உங்க அம்மா வரணும்.
நங்கை மோகினி.
மாப்பிள்ள
ஊமை குத்தா வாங்கி போடுவ. என்ன மாப்பிள்ள ஓப்பிள்ள இருக்கியா? மான பிடிக்க துப்புல மாப்பிள்ளையா?
மாப்பிள்ள யார் தெரிஞ்சாயா?
ஏன் நம்புற மாதிரி இருக்கா? யாரு?
ஏன் எங்க அப்பா பேரு சனியன், எங்க அம்மா பேரு சனச்சி. கஞ்சவாணியா? உன் மச்சினியானே?
மச்சினா?
ஆமையா? எங்க அம்மாவோட கப்பாடு பண்ண ஐத்த பையன் நீ.
அப்ப எங்க அத்தை மகனா?
உமருக்கு மாமி மயன்,
அப்ப மாமா மயன்னா நீங்க இருங்க.
எனக்கு நீ ஐத்த பையன்.
சடைய வேடுவரோட மயன், சடைச்சியோட மயன்.
ஆமா,
எங்க அத்தைக்கும் எங்க மாமாவுக்கும் பிறந்த நீங்க. அப்ப நீங்கள் நானும் பங்காளி.
பங்காளியா? வாயில ஓட்டு. என்னையா பங்காளி ஒரே மாத்தி பேசிக்கிட்டு இருக்க?
பங்காளி இல்லையா? ஓ முறை இல்லையா?
முறைகட்ட பேசலாமையா?
சரி கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. அப்ப நீங்க நானும் மச்சனே மச்சன்றனால உண்மையை சொல்றேன்.
மச்சினியா மாப்பிள,
மானும் இல்ல மயிரும் இல்ல, வீட்டுக்கு போயா.
இங்க வாயா. மாப்பிள இங்க வா மாப்பிள. மாப்பிள நான் வேற யாரும் தேடி வரல, உன் தங்கச்சியை தான்.
பின்ன என்னது தங்கச்சியா?
உன் தங்கச்சிய,
தங்கச்சி ஆமா, என் தங்கச்சி இருக்கு.
உன் தங்கச்சியை தான் தேடி வந்தேன்.
ஏன் தங்கச்சி உங்களுக்கு எதுக்கு?
என்ன பேசி பேசுற?
என்ன
நான் சும்மா மாத்த சொன்னேன் உன்கிட்ட.
மாமின்னு சொன்னது?
கிடையாது, உன் தங்கச்சி தான் தேடி இருக்கேன்.
என் தங்கச்சியை தேடி வந்திருக்கீங்களா? என்ன பண்ண போறீங்க?
தூக்கிட்டு போய் பூஜை பண்ண போறேன்.
என் தங்கச்சி முன்ன கூட பார்த்துருக்கீங்களா?
ஏன் 5 வயசுல பார்த்துட்டியா? 5 வயசுல பார்த்து அன்னைக்கு நான் கொடுத்த வாக்கு இருக்கியா ஒண்ணு?
அப்ப உங்களுக்கு ஒரு சோதனை.
என்ன சொல்ற?
5 வயசுல பார்த்த என் தங்கச்சி இப்ப காண முடியுமா?
பக்கத்துல வந்திருக்கேன்.
நெசமாவா?
ஆமா
நீங்க விரட்டுங்க, என் தங்கச்சி வரும்.
இருக்கடே.
சரியா சொன்னா பொண்ணுதான்.
சரியா சொன்னா.
விரட்டுங்க பாப்போம், விரட்டுங்க.
ஓடுவா.